Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இன்னைக்கு சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறது பலருக்கும் ஒரு கனவா இருக்கலாம். ஆனா இன்னும் சிலருக்கு அது ஒரு லட்சியமாவே இருந்துகிட்டு இருக்குது. காரணம் என்னன்னா, இங்க முஸ்லிம்களுக்கு வீடு கிடையாது, கிறிஸ்தவர்களா இருந்தா வீடு கிடையாது, தலித்துகளா இருந்தா வீடு கிடையாது அப்படின்னு சொல்லி போற இடமெல்லாம் இப்படி ஒதுக்கப்படுறதால சொந்த வீடு வாங்கணும் அப்படின்றது ஒரு கனவு அப்படிங்கிறத தாண்டி எப்பேற்பட்டாவது எவ்வளோ கஷ்டப்பட்டாவது ஒரு சொந்த வீடு வாங்கினோம்டா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல பேர் ஒரு லட்சியத்தோட இருந்திருக்கிறத பார்க்க முடியும். அந்த மாதிரி தான் இப்போ ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்கிறாங்க விஜய் டிவியோட காமெடி நடிகை arnthangi nisha. arnthangi nisha இப்போ ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்கிறாங்க. அந்த வீடு கட்டி முடிச்சதுக்கு பிறகு அவங்க சொல்ற முதல் வார்த்தை என்ன தெரியுமா? நான் முஸ்லீம்ன்ற ஒரு காரணத்துக்காகவே எனக்கு இங்க பல வீடுகள் நிராகரிக்கப்பட்டது, பல பேர் எனக்கு வீடு தரமாட்டேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி இதை தான் அவங்க முதல் வார்த்தையாக அவங்க குறிப்பிடுறாங்க. நிஷா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அவங்க புது வீடு திறப்பு விழா அந்த போட்டோ எல்லாம் போட்டுட்டு கீழே அவங்க என்ன எழுதுறாங்கன்னு பார்த்தோம்னா, உங்க எல்லாரோட ஆசீர்வாதத்தால புது வீடு கட்டி பால் காய்ச்சிட்டோம், இந்த மாதிரி நாங்கள் வந்து சென்னையில வீடு தேவை அப்படிங்கிறதுக்காக சென்னையில வீடு கட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா அலைஞ்சிருந்தோம். ஆறு மாசமா எங்களுக்கு ஒவ்வொரு வீடு பார்க்கும்போது எங்களுக்கு சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, முஸ்லிம்களுக்கு வீடு தரதில்ல, முஸ்லிம்களுக்கு வீடு தரதில்லைன்னு சொல்லி இதை ஒரு காரணமா சொல்லியே பல இடங்கள் நாங்கள் நிராகரிக்கப்பட்டோம். இப்படி பல விமர்சனங்கள் நாங்கள் எதிர்கொண்டோம். அதோட தான் எங்க குடும்பம் எல்லாரும் நாங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி நம்ம எப்பேற்பட்டாவது எல்லா காசையும் பெரட்டியாவது இதே சென்னையில நம்ம ஒரு வீடு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு ஒன்று வாங்கியிருக்காங்க. நாங்கள் பெருசா ஒன்றும் வாங்கிடல, ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு தான் வாங்கியிருக்கிறோம். இந்த சிங்கிள் பெட்ரூம் வீட்டுக்கு அவங்க அப்பாவுடைய பேரை வைக்கிறாங்க, இப்ராஹிம் ஷா மன்சில் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுடைய பேர் அந்த வீட்டுக்கு வைக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அடுத்து நிஷா ஒரு வார்த்தையை சொல்றாங்க, நம்ம எப்பவுமே நம்ம ஜெயிக்கிறது அப்படிங்கிறது நம்ம எங்க நம்ம எல்லாரும் முன்னாடி ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்கு பேர் வெற்றி கிடையாது. எங்க நம்ம தோற்கடிக்கப்பட்டோமோ அங்க போய் ஜெயிக்கிறது அது வெற்றி அப்படின்னு சொல்லி நிஷா ஒரு வார்த்தையை ரொம்ப அழுத்தமா குறிப்பிடுறாங்க. எங்க நம்ம தோற்கடிக்கப்பட்டோமோ அவங்களுக்கு முன்னாடி தான் போய் ஜெயிக்கணும், எல்லாருக்கும் முன்னாடி ஜெயிக்கிறது முக்கியம் இல்ல, எங்க நம்ம தோற்கடிக்கப்பட்டோமோ அவங்களுக்கு முன்னாடி ஜெயிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீடு நல்லபடியா கட்டி முடிச்சிட்டோம், இறைவனுக்கு நன்றி, விஜய் டிவிக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அந்த பதிவுல எழுதியிருக்கிறாங்க. அப்போ ஒண்ணு நல்லா பாருங்க, நம்ம எங்க தோற்கடிக்கப்பட்டோமோ எங்க நிராகரிக்கப்பட்டோமோ அவங்களுக்கு முன்னாடியே நம்ம ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு வைராகியத்தோட இருந்திருக்கிறாங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு அங்க நிராகரிக்கப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு அவமானங்களை ஃபேஸ் பண்ணிருப்பாங்கன்றது அவங்களோட அந்த வார்த்தை மூலியமா புரியுது. இது ஏதோ நிஷாவுக்கு மட்டும் இல்ல, பிரபலமான எழுத்தாளர் கவிஞராக இருக்கக்கூடிய மனுஷபுத்திரன், ரொம்ப பிரபலமான ஒரு எழுத்தாளர் மனுஷபுத்திரனுடைய அவருடைய உண்மையான பேர் வந்து அப்துல் ஹமீது. அவர் என்னதான் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றனாலும் அவர் பேருன்னு கேட்கும்போது ஒரு அப்துல் அப்துல் ஹமீதுன்னு தான் சொல்ல முடியும்.
இந்த மனுஷபுத்திரன் பல இடங்கள்ல ஒரு வீடு தேடி போகும்போது எல்லாமே உங்க பேர் என்ன சார் அப்படின்னு கேட்கும்போது என் பேர் அப்துல் ஹமீத் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. சொன்ன உடனே அப்படிங்களா, இல்ல நாங்க முஸ்லீம்களுக்கு வீடு தரது இல்லைங்களே அப்படின்னு சொல்லி இவர் எங்கெல்லாம் வீடு பார்க்கிறாரோ அங்கெல்லாம் இந்த ஒரே வார்த்தை தான் இங்க அவருக்கு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதோட ஒரு ஆதங்கம் தாங்க முடியாம தன்னோட ஃபேஸ்புக் பேஜ்ல இதெல்லாம் மொள மொளமா அவர் எழுதுறாரு. அவர் நல்ல எழுத்தாளர் தான், ரொம்ப அழகா எழுதுறாரு. அப்படி என்னங்க செஞ்சுட்டாங்க முஸ்லீம்கள்? வீடு கொடுக்குறீங்க நீங்க, அவருக்கு இத்தனைக்கு ஐம்பதாயிரம் வீடு வாடகைக்கு பார்த்துருக்கிறாரு. ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்க சொல்லக்கூடிய வாடகைக்கு நாங்க ஒத்துக்கிட்டோம், ரொம்ப சின்ன ஒரு குடும்பம் தான், நீங்க சொல்லக்கூடிய எல்லா கண்டிஷனுக்கும் ஒத்துக்கிட்டோம், நீங்களும் எங்களை பார்த்தோன்னே உங்களுக்கு நல்ல நல்ல குடும்பம் அப்படின்னு ஒத்துக்கிறீங்க. ஆனா கடைசியில முஸ்லீம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்காக வீடு தரதில்லைன்றீங்களே, முஸ்லீம்கள் அப்படி உங்களுக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஆதங்கமா அந்த விஷயத்தை எழுதுறாரு. அப்போ நல்லா பாருங்க, இது ஏதோ ஒரு அறந்தாங்கி நிஷாவுக்கோ ஒரு அப்துல் ஹமீதுன்னு சொல்லக்கூடிய இந்த மனுஷபுத்திரன் இவருக்கோ நடக்கிறதுல Tamil நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமுமே இந்த விஷயத்தை ஃபேஸ் பண்றான். இந்தியா முழுக்கன்னு சொல்லலாம், Tamil நாட்டில் இந்த பிரச்சனையை நம்ம அதிகமா பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்துகிட்டு இருக்குது. நம்ம சொல்லிக்கிறோம் இது பெரியார் மண், பகுத்தறிவு மண் சொல்றோமே, அந்த Tamil நாட்டிலுமே நாளுக்கு நாள் இப்பேற்பட்ட பிரச்சனைகள் இங்க நடந்துகிட்டு தான் இருக்குது. இதுல பெரிய ஒரு வைத்தறிச்சல் என்ன தெரியுமா, ரொம்ப ஆழமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா, arnthangi nisha விஜய் டிவி மூலியமா பெரிய அளவுல பிரபலம் அடைஞ்சவங்க. அவங்க எங்க போனாலும் அவங்கள்ட்ட செல்ஃபி எடுக்கிறது ஒரு கூட்டம் வரும். எழுத்து எழுத்துத்துறையில மனுஷ புத்திரங்கிறது அவ்வளவு ஒரு பிரபலமான ஒரு நபர், அவரோட கவிதையில அவ்வளவு ஃபேமஸ் ஆனது. அப்போ இவ்வளோ பிரபலமா இவ்வளோ பிரபல்யமா இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு வீடு கொடுக்க தயங்குறாங்க, முஸ்லீம்கள்லாம் வீடு இல்லைங்கிறாங்கன்னா, அப்ப சாமானிய முஸ்லீம்களோட நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். சாமானிய முஸ்லீம்கள் வீடு கேட்டு போனாங்கன்னா அவங்க தினம் தினம் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்கன்றத நினைச்சு பாருங்க. இப்போ பொதுவாகவே நம்ம ஒரு வீட்டுல வாடகைக்கு இருக்கோங்க, வாடகைக்கு இருந்துட்டு வேற ஒரு வீடு ஷிஃப்ட் ஆகி போறோம் அப்படின்னா என்ன காரணமா இருக்கும்? இல்ல நம்மளோட வேலை வேற எங்கேயா மாறி போச்சு, ஏதோ தேவைக்கு வீடு மாறி போறங்கும் போது அதுவே பெரிய அளவுல மனவலியா இருக்கும். இத்தனை வருஷமா, அஞ்சு வருஷமா, பத்து வருஷமா இந்த வீட்டுல வாடகைக்கு இருந்தோமே, அக்கம் பக்கம் எல்லாம் ரொம்ப நல்லா நட்போட பழகிட்டோமே, இந்த சூழல் நமக்கு ரொம்ப அழகி பழகி போச்சே, பிள்ளைங்க இந்த ஏரியால ஸ்கூல்ல படிச்சு பிள்ளைங்களுக்கு இந்த ஏரியால ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருச்சு, இங்கேயே பிள்ளைங்க விளையாடுமேன்னு சொல்லி ஒரு அழகான சூழல் அவங்களுக்கு உருவாயிருக்கும் போது, ஆனா வேலை நிமித்தமா வேற வீடுக்கு வாடகைக்கு அவங்க போகும்போது எல்லா நட்பையும் விட்டு பிரிஞ்சு போகணும், எல்லா பழந்து வளர்ந்த அந்த சூழல் எல்லாத்தையுமே விட்டு ஒரு இடத்துக்கு போறாங்கன்னா இதுவே பெரிய ஒரு ஒரு வழி, பெரிய ஒரு கஷ்டமா இருக்கும். ஆனா இவ்வளவு கஷ்டத்தோட போய் ஒரு இடத்துல போய் வீடு போய் பார்க்கும்போது டூலெட்னு போர்டு போட்டிருக்கும். உள்ள போய் இந்த மாதிரி டூலெட் வீடு பார்க்கணும் அப்படிங்கும்போது வீடு வந்து மாசம் பன்னெண்டாயிரம் வாடகைங்க, பத்து மாசம் அட்வான்ஸ், கரண்ட் பில் எவ்வளோங்க, தண்ணி இந்த டைம்ல தான் விடுவோம், எல்லா கண்டிஷனும் சொல்லுவாங்க. ஆ சரிங்க ஓகே எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் சார் உங்க பேர் என்ன சார் அப்படின்னும் போது பேர் ஃபாரூக் மன்சூர் ஏதாவது இஸ்லாமிய பேர் சொன்னா, ஐயோ முஸ்லீம்களா, நாங்க முஸ்லீம்களுக்கு தரதில்லையே, சாரி சாரி நாங்க முஸ்லீம்களுக்கு வீடு தரதில்லைங்கன்னு சொல்லி முகத்துக்கு நேராகவே சொல்லுவாங்க. சில இடங்கள்ல ஓனர் வந்து பிராமினா இருந்தாங்க அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல சார் நாங்க வெஜ் மட்டும் தான் வீடு தருவோம், சைவம் சாப்பிட்றவங்க தான் வீடு தரோம்னு சொல்லி சிலர் சொல்லுவாங்க. ஆனா பல பேர் மூஞ்சிக்கு முன்னாடியே சொல்லுவாங்க, ஐயோ சாரி நாங்க முஸ்லீம்களுக்கு வீடு தரதில்ல அப்படின்னு சொல்லி அப்படியே முகத்துக்கு நேராக சொல்லுவாங்க. நாங்க இந்த பிரச்சனையை எத்தனை வாட்டி நாங்க ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். சரி, இப்படி வீடு இல்லைன்னு சொல்றாங்கல்ல, முஸ்லீம்களுக்கு வீடு இல்லைங்கிறாங்க, இது அவங்க வீடு இல்லைன்னு சொல்றவங்க ஒருவேளை அவங்க சைவம் மட்டும் தான் சாப்பிடுவாங்களா, பிராமினா இருப்பாங்களா அப்படிலாம் இல்ல, அவங்களுமே அசைவம் சாப்பிடதான், மாட்டுக்கறி உட்பட கறி சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கவங்க தான். ஆனா அவங்க கே காரணம் கேட்கும் போது இல்ல நாங்க முஸ்லீம்களுக்கு வீடு தரதில்ல அப்படிம்பாங்க. இந்த மாதிரி தான் என் நண்பர் ஒருத்தருக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணாரு. அவர் ஒரு முறை ஒரு வீடு பார்க்க போயிருக்கும் போது அங்க போய் இந்த மாதிரி தான் வெறும் ஒரு கணவன் மனைவி ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு சின்ன சின்ன குழந்தைங்க தான். வீடு போய் பார்க்கும்போது நல்ல சின்ன குடும்பமா இருக்கு, நல்ல டீசெண்டா இருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாமே ஓகே, எல்லாம் அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் போயிருச்சு. எல்லாம் பேசி முடிச்சதுக்கு பிறகு ஆமா அவங்க பேர் என்ன அப்படிங்கும்போது அவரோட பேர் அன்சாரின்னு சொல்றாரு. அன்சாரி, ஓ நீங்க முஸ்லீமா, சாரி நாங்க முஸ்லீம்கள் வீடு தரதில்ல அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அப்போ அவருக்கு பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுருச்சு. எல்லாம் ஓகே, எல்லாமே உங்களுக்கு பிடிச்சி போச்சு, அப்போ முஸ்லீம்ன்ற காரணத்துக்காக நீ தரலன்னா அப்ப என்ன அளவுக்கு முஸ்லீம்களை என்ன மனநிலையில நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆதங்கம். அந்த ஆதங்கத்தோட அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கும்போது, சார் இல்ல சார், நாங்க பாம்பு வந்து நாங்க குடியிருக்க வீட்டுல நாங்க பாம்பு வைக்க மாட்டோம், வெளியில தான் பாம்பு வைப்போம், குடியிருக்க வீட்டுல எல்லாம் பாம்பு வைக்க மாட்டோம் சார் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னார். ஆதங்கத்தோட அந்த வார்த்தையை சொன்னாரு. அது அந்த ஹவுஸ் ஓனருக்கு பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுருச்சு. ஐயோ சார் இல்ல பாய் இல்ல பாய், நீங்க இந்த வார்த்தையெல்லாம் என்ன சொல்லாதீங்க, நாங்க அந்த கண்ணோட்டத்துல சொல்ல, உங்களை தீவிரவாதிகள் அப்படி கண்ணோட்டத்துல நாங்க சொல்ல, அது அப்படியே காலங்காலமா பழகிட்டோம், அதனால தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க சொல்லி இந்த எப்போ நீங்க இந்த நினைப்பு நினைச்சிட்டீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு தான் நான் வீடு தருவேன்னு சொல்லி அவங்களுக்கு வீடு கொடுத்தாங்க. அவங்க வீட்டுல பல வருஷம் வீட்டுக்கு இருந்தோம், அவ்வளவு பெரிய நட்போடு அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வேற எந்த காரணமும் இல்லை, இவங்க கறி சாப்பிடுவாங்க, மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க, இவங்க பாம்பு வைப்பாங்க, தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி இப்படி எந்த ஒரு தவறான கண்ணோட்டமும் இல்லை. ஆனா முஸ்லிம்களுக்கு வீடு இல்லைன்னு சொல்லி ஒரு காலங்காலமா ஒரு பொது புத்தியில பழகிட்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள், இங்க இருக்கக்கூடிய சினிமாக்கள், இவங்க தான் காலங்காலமா இப்படி ஒரு கற்பிதத்தை பூதிட்டாங்க. இஸ்லாமியர்களால தீவிரவாதிகள் எல்லா இடங்கள்லயுமே அவன் தீவிரவாதி எல்லா மதத்திலயும் இருக்கிறான். ஆனா மற்ற தீவிரவாதிகள் கொலை செய்யும் போதோ ஏதோ தீவிரவாத செயலில் ஈடுபடும் போதோ அவனோட மதத்தை மென்ஷன் பண்றது இல்ல. ஆனா இஸ்லாமிய பெயர் கொண்ட ஒருத்தன் ஒரு காரியம் செய்யும் போது இஸ்லாமிய தீவிரவாதி, இஸ்லாமிய பயங்கரவாதின்னு சொல்லி இத்தனை காலம் இங்க மீடியாக்கள் ஒரு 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 பொய்யான விஷயத்தை பரப்பிட்டாங்க இல்லையா, அதுதான் இதுக்கு ஒரு காரணம். சினிமாவிலுமே ஒரு தீவிரவாதியை காட்டும் போது அவன் இஸ்லாமிய அடையாளம் கொண்டவனா, தொப்பி போட்டவனா, தாடி போட்டவனா, இப்படி எல்லாம் காட்டினதால இஸ்லாமியர்கள் அந்நியமா பார்க்கக்கூடிய ஒரு சூழலை இங்க வந்துருச்சு. நீங்க பழைய கால Tamil சினிமாக்களே நீங்க பாருங்களேன், எம்ஜிஆர் காலத்து சினிமா, சிவாஜி காலத்து சினிமால இருந்து பார்க்கும்போது எல்லாருமே காட்டும்போது யதார்த்தமா காட்டுவாங்க. ஆனா இஸ்லாமியர் கேரக்டர் ஒருத்தர் காட்டணும் அப்படின்னும் போது அவர் வந்து அங்க பேசுவாரு, நம்பில்கி நம்பில் போறான், நிம்பில் வாரான், அதனால நிம்பில் உன்னை அச்சு காலி பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லி இப்படி நம்பில்கி பிம்பில்கி, அவர் Tamil பேசக்கூடிய ஒரு இஸ்லாமியரா இருந்தாலும் நம்பில்கி பிம்பில்கின்னு சொல்லி பேசுவாங்க. எந்த முஸ்லீம் அப்படி நம்பில்கி பிம்பில்கின்னு பேசுறான்? அப்போ எல்லா இடங்கள்லயுமே இங்க மீடியாக்கள் மூலியமாவும் சினிமாக்கள் மூலியமாவும் ஒரு புரிதல் இல்லாம இஸ்லாமியர்னாலே அந்நியப்பட்டவங்க, இஸ்லாமியர்கள் இந்த மண்ணிற்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தவறான கற்பிதங்கள் அறிந்தோ அறியாமலோ சிலர் வெறுப்பின் பேரிலோ இப்படி திணிக்கப்பட்டதாலதான் இங்க இஸ்லாமியர்களால ஒரு அந்நியமா பார்க்கக்கூடிய ஒரு ஒரு சூழல் உருவாகுது. ஒண்ணும் இல்ல, ஒரு ஒருத்தர் இருந்தாருங்க, அவர்கிட்ட நம்ம போய் கேட்கும் போது இஸ்லாமியர்னா இல்ல இல்ல முஸ்லீம்களுக்கு வீடு தரல அப்படிங்கிறாரு. ஆனா அவரோட கடை இருக்குல்ல, அவர் ஒரு கடை, அவர் கடையை வச்சிருக்காரு, வீடும் வச்சிருக்காரு. கடையை வாடகை குடும்பம் முஸ்லீம்கள் பார்த்து தான் வாடகை கொடுவாராம். ஏன் அப்படின்னு கேட்கும்போது பாய்ங்கெல்லாம் கரெக்டாக வாடகை கொடுத்துருவாங்க, கரெக்டாக நேர்மையாக வியாபாரம் பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட வாடகைலாம் மிஸ் ஆகாது, தேதியான டானு பாய்ங்க வந்து வாடகை கொடுத்துருவாங்கன்றாங்க. ஆனா அதே நபர் வீடை வாடகை கூடும்போது இல்ல நம்ம முஸ்லீம்களுக்கு வீடு வாடகை கொடுத்து பழக்கம் இல்லை, தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி இப்படி பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னா அதுக்கு இங்க மீடியா கற்பிச்ச இந்த தவறான உதாரணம் தான் காரணம். இதே பிரச்சனை மையமாக கொண்டு இதே தலைப்புல விஜய் டிவியில Neeya Naana நிகழ்ச்சி ஒரு தடவை நடந்தது. வாடகைக்கு வீடு இருப்பவர்கள், வாடகைக்கு வீடு விடக்கூடிய ஹவுஸ் ஓனர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்புல Neeya Naana நிகழ்ச்சி நிகழ்ச்சி நடத்தினாங்க.
அதுல இதே மாதிரி முஸ்லீம்ன்ற காரணத்துக்காக வீடு மறுக்கப்பட்ட ஒரு பெண் அவங்களுடைய ஆதங்கத்தை அந்த இடத்துல கொட்டுறாங்க, கேளுங்களேன்.
வீட்டு வாடகைக்கு குடியிருப்பவர்கள், அப்புறம் வீட்டோட ஓனர்ஸ், ரெண்டு தரப்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி பேசிட்டு இருக்கோம். வேற என்ன பெரிய பிரச்சனை?
என்னோட பாயிண்ட் என்னன்னா, அவங்க ஒருத்தவங்க நாசுக்கா சொன்னாங்க வெஜ் ஒன்லி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய, அவங்க நாசுக்கா சொல்லிட்டாங்க. பட் நான் நிறைய இடத்துல ஃபேஸ் பண்ணியிருக்கேன். டைரக்டாகவே மென்ஷன் பண்ணலாமா என்னன்னு தெரியல, சமூகத்தின் பெயரை சொல்லி உங்களுக்கு வீடு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இது வந்து நான் முக்கியமாக ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கான பதில் வந்து கரெக்டான பதில் எனக்கு வேணும்னு நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல.
ம்
இப்போ அந்த அம்மா முஸ்லீம்ன்ற காரணத்துக்காக வீடு மறுக்கப்பட்டுச்சா, பல வீடுகள் பார்க்க மறுக்கப்பட்டதால அவங்க அடையாறுல வேலை செய்யக்கூடியவங்க, அடையாறு முழுக்க அவங்களுக்கு எங்கேயுமே வீடு கிடைக்கல. அதோட அங்கிருந்து ரெண்டு ஸ்டாப் தள்ளி போய் தான் அவங்களுக்கு வீடு கிடைச்சிருக்கு. அப்பேற்பட்ட ஒரு நிலைமை இங்க ஃபேஸ் பண்றாங்க. அப்ப இப்படி அவங்களோட ஆதங்கத்தை கொட்டினதுக்கு பிறகு இதுக்கு ஒரு ஹவுஸ் ஓனர் ஒரு அம்மா, அவங்களுமே முஸ்லீம்களுக்கு வீடு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா, அதுக்கு அவங்களுடைய பதிலையும் சொல்றாங்க.
நான் சொல்லாங்களா அதுக்கு பதில்?
ம்
நாங்களும் வீடு தரமாட்டோம் தான் சொல்லி அனுப்பிச்சிட்டோம்.
ம்
அதுக்கு ரீசன்னா அவங்களும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு மாரி தான் நினைக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு அமாவாசை அமாவாசை ஒரு கிருத்திகை சாமி கும்பிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் பக்கத்தில் இருந்து அவங்க மாடி வீட்டிலேருந்து நான்வெஜ் சமைச்சின்னு இருப்பாங்க. எங்களுக்கு தான் இது வந்து அது வந்து எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை, அதனால தான் விட மாட்டோம் சொல்கிறோம்.
ஓ
அந்த அம்மாவுடைய கேள்விக்கு கோபிநாத் ஒரு மேலோட்டமா ஒரு உதாரணத்தை சொல்லி பதில் சொன்னாரு. ஆனா அந்த பாதிக்கப்பட்ட அம்மா இருக்குல்ல, முஸ்லீம்ன்ற ஒரு காரணத்துக்காக வீடு மறுக்கப்படுறாங்கன்னும் போது அந்த அம்மா ரொம்ப அழகான ஆணித்தரமான உதாரணங்களோட பதில் சொல்றாங்க. அந்த பதில் ரொம்ப முக்கியமானது.
ஒரே ஒரு நிமிஷம் சார், இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ண விரும்புகிறோம். நாங்கள் இந்த முப்பது நாள் ஃபாஸ்டிங் இருப்போம். அந்த டைம்ல நீங்கள் நிறைய படைப்பீங்க, சமைப்பீங்க, அந்த ஸ்மெல் எங்களை டெம்ப்ட் பண்ணும். ஸோ அந்த டைம்ல நீங்க பண்றீங்க, பட் we accept that. நாங்கள் எங்களை தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறோமே தவிர இது வந்து எங்களை டெம்ப்ட் பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் அது ஒரு பொதுவான ஒரு விஷயமா நாங்கள் வைக்கிறது கிடையாது.
அவங்க முப்பது நாள் ஃபாஸ்டிங் விரதம் இருக்கிறாங்கல்ல, அந்த நாளில் நீங்கள் அதை பற்றி கவலையப்படாமல் எவ்வளவோ செய்கிறீங்க. ஆனால் அவங்க அதை ஒரு குற்றச்சாட்டாக சொன்னதே கிடையாதுங்கிறாங்க. ரைட்டா? ரெண்டாவது, நம்ம வீடுகள்லாம் நெருக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் ஒரு நாள் ஒரு விரதத்தில் இருக்கப்ப பக்கத்து வீட்டுக்காரங்க இயல்பாகவே நான் வெஜிடேரியன் சமைக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் இங்கே யதார்த்தம். அப்படி இருக்க பட்சத்தில் சமூகத்தின் பேரால் நீ நான்வெஜ் இந்த டயத்துலலாம் கூட சாப்பிடுவேன்னு என்னை மட்டும் ஏன் குறி வைக்கிறேன்னு கேட்குறாங்க. நம்ம ஏன் அப்படி இருக்கணும்? சகோதரர்களாக தானே பேசுகிறோம். நீங்கள் தீபாவளிக்கு படைச்சதை எனக்கு கொடுக்குறீங்க, ரம்ஜானுக்கு நான் உங்களுக்கு பிரியாணி கொடுக்குறேன். நம்ம அப்படி இருக்கிறப்ப ஏன் இதில் இந்த இன்டிஃபரன்ஸு, தமிழர்களுக்குள்ள ஏன் இந்த இன்டிஃபரன்ஸ் இருக்கணுங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் அந்த கேள்வி வைக்கிறாங்க.
கிருத்திகை, அமாவாசை, தைப்பூசம் இது மாதிரியான நாள்ல வந்து நாங்க வந்து அசைவம் சாப்பிட மாட்டோம். ஆனா முஸ்லீம் வீட்டுல எங்க வீட்லயே வாடகைக்கு இருக்கவங்க அசைவம் சமைப்பாங்க, இது எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அதனால வீடு தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி காரணம் சொல்றாங்களே. நீங்க தைப்பூசம் கொண்டாடுனீங்க, தைப்பூசத்தை விரதம் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா அது உங்க வீட்டுக்குள்ள உங்க பூஜை அறைக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு வழிபாடு தானே தவிர இதனால பக்கத்து வீட்டுல இருக்கணும் அதெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே இது ஒரு பெரிய அறியாமை தான். ஏன்னா அதே வீட்டுல இந்த பூஜையெல்லாம் இந்த விரதம் கடைபிடிக்கக்கூடிய அதே வீட்டுல இருக்கக்கூடிய சில இளைஞர்கள் வெளியில போய் அசைவம் சாப்பிடுவோம், அன்னைக்கு ஹோட்டல்ல போய் வீட்டுல அன்னைக்கு சைவம், நான் வீட்டுல வெளில போய் பிரியாணி சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சாப்பிடக்கூடிய நடைமுறையே இருந்துகிட்டு இருக்குது. அப்போ உங்களுடைய ஒரு விரதத்தை உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளே பல நேரங்களை கடைபிடிக்கிறதுல இதுல பக்கத்து வீட்டுக்காரன் மேல் வீட்டுல இருக்கிறவங்களும் அதை கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இது பெரிய ஒரு ஒரு அறியாமை தான் சொல்லணும். ஆனா இஸ்லாமியர்கள் கடைபிடிக்கக்கூடிய விரதம் இருக்குல்ல, நோன்பு வைப்பாங்க. காலையில நாலு மணிக்கு நாலரை மணிக்கு எந்திரிச்சு நோன்பு சஹர் செய்யணும். திரும்பவும் சாயந்தரம் ஆறு ஆறரை மணிக்கு தான் அவங்க நோன்பு திறக்கணும். கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு மணி நேரம் அவங்க பசியில இருப்பாங்க. இங்க நீங்க விரதம் இருக்கிறதுங்கிறது வெறும் சைவ உணவு மட்டும் சாப்பிடுவீங்க, அசைவ உணவு தவிர்த்துருவீங்க. கிருத்திகை இது மாதிரியான காலங்கள்ல அசைவ உணவு சாப்பிட மாட்டீங்க, தண்ணி எல்லாமே குடிச்சுப்பீங்க. ஆனா இஸ்லாமியரோட நோன்புங்கிறது இந்த பதினாறு பதினாலு பதினஞ்சு மணி நேரம் அவங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, எந்த ஒரு பச்சை தண்ணி கூட பல்லப்படாது. அப்ப அப்படி இருக்கும்போது உங்க வீட்டுல நீங்க அந்த நேரத்துல சமைக்க தான் செய்வீங்க, மூணு வேளை சாப்பிடுவீங்க. அந்த சாப்பிடும் போது அந்த உங்க வீட சமையல் வாசம் இந்த வீட்டுல அடிக்க தான் செய்யும். ஆனா எந்த ஒரு இஸ்லாமியனும் போயிட்டு நாங்க நோன்பு இருக்கிறோமே, நீங்க இந்த நேரத்துல சமைக்க சாப்பிடுறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா அப்படின்னு சொல்லி எந்த ஒரு இஸ்லாமியனும் போய் கேட்க மாட்டான். இப்ப வட மாநிலங்கள்ல பார்ப்போம் இல்லையா, வட மாநிலத்துல வடக்கா வந்து மாட்டுக்கறி சாப்பிட மாட்டான். அதனால யாருமே மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சட்டமே கொண்டு வராங்க. மாட்டுக்கறி சாப்பிட்டா வீடு பூந்து அடிக்கக்கூடிய ஒரு கல அநியாயம் பண்ணிட்டு இருப்பானுங்க. அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு நாடு முழுக்க இருக்கக்கூடிய எந்த ஒரு இஸ்லாமியனும் போய் நாங்க நோன்பு வைக்கிறோமே, நீங்க மட்டும் வயிறு நிறைய சாப்பிட்றீங்களேன்னு சொல்லி யாருமே போய் கேட்க மாட்டாங்க. எங்களுடைய வழிபாடுன்றது அது தனி, உங்களுடைய வழிபாடுன்றது தனின்னு சொல்லி இந்த ஒரு புரிதல் இருக்குல்ல, இந்த புரிதல் கண்டிப்பா எல்லாருக்குள்ளயுமே கண்டிப்பா வரணும். இல்ல இஸ்லாமியர்கள் அதிகமா புள்ள பெத்துப்பாங்க அதனால வீடு தரமாட்டேன் அப்படின்னாலும் அதுவுமே லாஜிக் இல்லாத ஒரு கேள்வி. ஏன்னா புள்ள அதிகமா பெத்துக்கிறது இன்னைக்கு கலாச்சாரத்துல இங்க அன்னைக்கு யார்ட்டுமே இல்ல. ஒரு காலத்துல எல்லாருமே தான் அதிகமா புள்ள பெத்துட்டாங்க. சரவணனும் பத்து புள்ள பெத்துக்கிட்டாரு, சதாம் ஹுசேனா பத்து புள்ள பெத்துக்கிட்டு தான் இருந்தாரு. இன்னைக்கு காலத்துல எல்லாருமே சின்ன சின்ன குடும்பம் ஆயிட்டோம். நாம் இருவர் நமக்கு இருவர் போய் நாம் இருவர் நமக்கு ஒருவர் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நாமே குழந்தைகள் நமக்கு ஏன் குழந்தைகள் அப்படின்ற ஒரு கலாச்சாரம் வந்தாலும் வரலாம். அப்போ இந்த குழந்தைகளே நீ காரணமா சொல்ல முடியாது. இல்ல பாய்ங்க வந்து வீடை சுத்தமா வச்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிற காரணத்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா இஸ்லாமிய ஒரு நம்பிக்கைப்படி சுத்தம் என்பது ஈமானில் பாதி. ஒரு ஒரு முஸ்லீம் இறை நம்பிக்கை கொள்றது எப்படியோ அதுல அதுல பாதி தான் சுத்தமா இருக்கிறது. அப்ப சுத்தம்ங்கிறது அவன் மார்க்க கடமை, அவன் சுத்தமா தான் வீடு வச்சுப்பான். அதனால இந்த இந்த ஒவ்வொரு காரணங்கள் சொல்றாங்களே, இது எதுவுமே ஒப்புக்குச்சப்பு காரணங்கள் தான். முக்கிய காரணம் என்னன்னா இந்த மீடியாக்கள் மூலியமா இந்த சினிமாக்கள் மூலியமா தவறான ஒரு உதாரணங்கள் அவங்களுக்கு உருவாக்கப்பட்டுச்சு இல்லையா, இது அவங்க உண்மை நம்பினதால அவங்களுக்கே என்ன ரீசன் சொல்றது தெரியாம தான் இது மாதிரியான விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த காரணங்கள் கண்டிப்பா மாறணும். நம்ம எப்படி நம்ம வியாபார விஷயங்கள், நம்ம படிப்பு விஷயங்கள்ல எங்கேயுமே நம்ம மதம் பார்த்து பழகுறது இல்ல, எல்லாம் அண்ணன் தம்பியா மாமா மச்சான் தான் பழகிட்டு இருக்கோம். ஆனா அந்த வீடோட விஷயத்துல மட்டும் நம்ம முஸ்லீம்களுக்கு வீடு தர மாட்டேன், தலித்துகள் வீடு தர மாட்டேன் இருக்குல்ல, இந்த போக்கு கண்டிப்பா மாறணும். ஏன்னா இதெல்லாம் வந்து வட மாநிலங்கள்ல இருந்து அராஜகம் நடக்கும். நான் வந்து ஒரு பொருள் வாங்கினா கூட என் மதத்தான் கடையில தான் போய் நான் வாங்குவேன், முஸ்லீம் கடையில ஒரு பொருளை கூட வாங்க மாட்டேன், அந்த கடை பேர் முஸ்லீம் பேரான்னு சொல்லி ஆராய்ச்சி தான் உள்ள போய் பார்ப்பேன்னு சொல்லி இப்பேற்பட்ட மத வன்மத்தோட மத வெறுப்போட அலையிறது அந்த வட மாநிலங்கள தான் அப்படி நாசமா போயிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா இந்த தமிழ்நாட்டில் அப்பேற்பட்ட ஒரு நிலைமை இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இங்க எல்லாரோட எதிர்பார்ப்போம். எப்படி ஒருத்தரை சாதியை பார்த்து ஒதுக்குறது, இவர் இந்த சாதியை சேர்ந்தவரு அவரை நான் கிட்ட சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சாதியை பார்த்து ஒதுக்குறது எப்படி ஒரு பெரிய தீண்டாமையும், அதே மாதிரி ஒரு இந்த மதத்தை சேர்ந்தவர் அதனால நான் வீடு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி மதம் பார்த்து ஒதுக்குறதும் கண்டிப்பா தீண்டாமை தான். காரணம் இந்த தீண்டாமை கண்டிப்பா ஒழிக்கப்படணும். அதனால இந்த எப்படி நம்மளோட குடுக்கல் வாங்கலையோ நம்மளுடைய நட்புகள்லையோ நம்ம எப்படி மதம் பார்த்து பழகுறதுலையோ அது மாதிரி இந்த வீடோட விஷயத்துலையுமே நம்ம ஒரு நல்ல வீடு வச்சிருக்கோம், அதுக்கு உண்டான நல்ல அந்த ஒரு குடும்பத்தார் வாடகைக்கு வந்தாங்கன்னா தாராளமா வீடு கொடுத்துடலாம். இதுல மதம் பார்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்னா வரக்கூடிய தலைமுறைகள் கிட்ட அது ஒரு மாற்றம் வரதை நம்ம கண்ணெதிர பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாற்றம் வரது ரொம்பவே நல்லது, கண்டிப்பா மாறணும். மாற்றம் ஒன்றே மாறாதது. ஓகே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்க ஒவ்வொருத்தரும் நான் முஸ்லீம்ன்றதுக்காக எனக்கு வீடு மறுக்கப்பட்டது, கிறிஸ்தவர்ன்றதுக்காக வீடு மறுக்கப்பட்டது, தலித்துன்றதுக்காக வீடு மறுக்கப்பட்டதுன்னு சொல்லி நீங்க யாராவது இதுல பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துங்க. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.